ஏறுறாங்க மேல.
டைமண்ட் ஒருத்தர் மட்டும் மத்தவங்க தொந்தரவு பண்ணாத. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு, வெற்றி பெற்றிருப்பான். முல்லையூர் பிச்சை மணி பிரதர்ஸ் மாடுப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் முல்லையூர் பிச்சை மணி பிரதர்ஸ் மாடு.
ஏ முன்னாடி இருந்து துண்டாடுறாப்பா, டேய் விரட்டிட்டு போறாங்கிட்டு முன்னாடி இருந்துக்கிட்டு கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
அப்படியே சுத்தி சுத்தி ஒரு ரெண்டு லட்சத்தை விற்கலான்னு பாக்குறேன் தம்பி. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடுங்க. மணமேட்டுப்பட்டி வீரமலைக்கு வந்த மாடு மணிகண்டம் பழனியாண்டி மாடுப்பா. மணிகண்டம் பழனியாண்டி மாடு. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும். ஆளுங்க சூப்பர் மாடுங்க.
கைத்த அவுத்துடு, கைத்த.
ஆத்தாடி ஏய் பாத்து என்ன மாச்சு?
எப்பா அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் தான் கொடுத்தா கொடு.
மாடு சூப்பர் மாடு, அழகு நல்லா
கைத்த அவுத்து விடு, கைத்த மஞ்சா போறாங்க, மஞ்சா தூக்கி போறான்.
அழகு நல்லா சூப்பர் மாடுங்க.
கூப்பிடுது பாரு, இதை போய் பிடிங்க.
எப்ப அந்த பையனுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, போங்க.
எப்பா கையில அவுத்து இருக்கா? கையில பிடிச்சிருக்கியாப்பா? உடுப்பா, கீழே உடுப்பா, கையில வெள்ளம் எடுத்து போடு. தம்பி வெளியில, தம்பி கைத்த வெளியில போடுங்க, வெளியில தூக்கி போடு.
மணிகண்டம் பழனியாண்டி மாடுப்பா. அழகு நல்லா சூப்பர் மாடு. கையில கையில வெளியில தூக்கி போடு, கையில வெளியில தூக்கி போடுங்க. கயிறோட விடக்கூடாது மாடு.
கையில பிடிச்சிட்டு வர.
கயிறோட விளையாட்டி நோட் பண்ணிருப்பாங்க. அது நல்ல மாடு, உண்மையில சூப்பர் மாடுப்பா. மாடு வெட்டி பெற்றிருப்பாரு.
அண்ணா அண்ணா இறங்குன கீழே சாஞ்சுக்கிட்டு கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
சுரேஷ் மாடு. டேய் பிங்கில சட்டை, டேய் பிங்கில சட்டை ஓரமாப்பா. மொழி என்ன சுரேஷ் மாடுப்பா. சுரேஷ சூரேஷ எழுதிட்டு வந்துட்டு ஐயா ஐயா காலு கெண்ட காலுக்கு தான் இருக்கும் போல இருக்க மாடு. மொழிகண்ட மறைந்து மொழிகண்ட மறைந்த மாடு பாலடியான். ஒருத்தர் மட்டும்.
கட்டையில பாரு, ஐம்பத்தி ஒண்ணு இருங்கல் ஒரு பனியன் போட்டு நிக்கிறோம்.
விராலிமலை புல்லட் புஷ்பரா சர்பத்த மாடு.
கட்டையில நிக்கிறோம்,
மரியா குரூஸ் மீன் கடை தாஸ் மாடு ராமு.
இந்த கட்டையில நிக்கிறோம்.
மரியா குரூஸ் மீன் கடை தாஸ் மாடு ராமு.
அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அவனே வாந்தர கொண்டு இடுப்பை கொடுக்குறேன் குத்துன்னு.
புடுங்கடா.
இது இதெல்லாம் தேவையா நமக்கு? இது நமக்கு தேவையா? ஜல்லிக்கட்டுக்கு நமக்கு சம்பந்தம் இருக்குன்னு வரணும்.
வலிகன் எத்தனை மாடு?
எவ்வளவு பேர் போனாலும் விராலிமலை எம்ஜிஆர் நகர் ராஜசேகருக்கு வந்த மாதிரி சென்னைக்குடி சந்திரன் செவலப்பா.
வலிகன் எத்தனை போயிருக்கு?
சென்னைக்குடி சந்திரன் செவலை.
கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா, கமிட்டி வழங்கும் ஒரு அண்டா.
பாவுங்க அந்த பையன் ஒதுங்க தெரியாம இடுப்பை காமிச்சிட்டு நிக்கிறாங்க. சரி, ஆனா ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்க நேக்க ஒதுங்குவாங்க. பெருமாப்பட்டி கோடி மாடு, எஸ்பி மாடு, பெருமாப்பட்டி கேடிப்பான்.
அந்த பயலை பாருங்க, ஸ்கூல் யூனிஃபார்ம். அவனை பிடிங்க, அவனை பிடிச்சி காவல்துறை ஒப்படைங்க. அவனை பிடிங்க பிடிங்க பிடிங்க, அந்த பயலை பிடிங்க. பெல்ட் அடிக்கிறான் பாருங்க. ஐயா ஐயோ, அவனெல்லாம் ஸ்கூல்ல எடுத்து பாட்டு பாடிக்கிட்டு
யாராவது இப்படி பண்றீங்க தம்பி? ஆ பாச்ச மாடை போய் திரும்ப உள்ள விட்டு பாத்துட்டு இருக்கீங்க. டைம் ஏப்பா கைத்த புடிச்சு கூட்டிட்டு போய் மண்டியே போடாத, மண்டியே போடாத,
மாடு வெற்றி பெற்றிருப்பான். அந்த மாடை பிடிக்கிறானா இல்லையா? காலை உரிமை மணிகண்டன் மணிகண்டன் பழனி மாட்டை பிடிங்க,
ஏய் இந்திரா, ஏய்
இழுத்து கொண்டு போப்பா.
ஏய் இந்திரா,
அப்படியே ரைட்டா கொண்டு போய் வெளியில உள்ள விட்டு திருப்பிட்டு இருக்கீங்க.
மாடை பிடிங்க தலைவா.
ஏய் நீ வெளிய போயா. ஏய் இவ்வளவு வாய் பேசுற, வெளிய போயா ஃபர்ஸ்ட் நீ.
ஏ எம் கார்த்திகேயன் சார் அந்த மாடு சிவகங்கை சீமை கட்டிக்குளம் நாடு சரவணன் சேர்வு மாடுப்பா. சிவகங்கை சீமை புகழ்பெற்ற கட்டிக்குளம் நாடு சரவணன் சேர்வு மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெட்டி பெற்றிருப்பான்.
கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
மாடு வெட்டி பெற்றிருப்பான். மொட்டை விடு மொட்டை.
ஏய் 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 சரி சரி அடங்கியா.
ஐயா ஐயா, புரவி கருப்பர் புல்லட் அபிமாடு, புரவி கருப்பர் புல்லட் அபிமாடு. மாடை உரு தம்பி உடுங்கயா. விராலிமலை கோல் கீப்பர் சஞ்சய் சார் அந்த மாடு காளையின் கண்ணீர்கள் குரூப்ஸ் கல் குளத்துப்படி ரவிச்சந்திரன் மாடுதான். காளையின் கண்ணீர்கள் கல் குளத்துப்படி ரவிச்சந்திரன் மாடு.
அப்படியே குச்சியை வச்சு பத்தி விடுப்பா.
கல் குளத்துப்படி ரவிச்சந்திரன் மாடு.
ஏ நேருக்கு நேரம் நிக்காத, ஓரமா இருந்து வரணும்.
அந்த மாடு போயிருந்தாலும் போயிருக்கும், அதை ரிட்டர்ன் கொண்டு வந்து வீரர் ரெடி பெற்று இருப்பான்.
ஒரு அண்டா கமிட்டி சார்பா ஒரு அண்டா,
கல் குளத்துப்படி ரவிச்சந்திரன் மாடு வர்ற மாடு.
ஒரு அண்டா அண்டா கொடுங்க.
தம்பி மண்டையெல்லாம் அடிக்கக்கூடாது, மண்டையை எடுக்காத, விலைக்கு அவங்க பிடிப்பாங்க.
அண்டா, ஏய் அண்டா போடி, இங்க போடியா. ஏய் இங்க போடி அண்டா.
ஏய் ஏன்டா டேய் அவனை போய் அடிக்கிறான் பாரு அவன்.
மாடு வெட்டி பெற்றப்பா, சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. கோட்டைக்கார மாட்டி கோட்டை பிரின்ஸ் மாடு. மாடு வெட்டி பெற்றிருப்பான். வடகாடு சோலை முருகன் மாடு வி கே செவல. வடகாடு சோலை முருகன் மாடு வி கே செவலப்பா. இந்த சைடுல கலர் கலர் பனியன் போட்டு நிக்கிற பசங்க கொஞ்சம் வெளில போங்க சார். சைடுல நிக்கிறான் பாருங்க, கலர் கலர் பனியன் போட்டு எல்லாத்தையும் வெளில வெளில போ தம்பி, வெளில போங்கயா சார். ரெண்டு சைடு நிக்கிறான் பாரு விழா கமிட்டி நரி, இந்த ரெண்டு சைடு நிக்கிறான் பாருங்க, அது எல்லாத்தையும் வெளில போங்க போடுங்க சார். மாடு அவுக்காதீங்க, காவல்துறை உள்ள நிக்கிறாங்க.
எப்பா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கப்பா, இன்னும் நிறைய மாடு இருக்குப்பா. சொன்னா அவங்க எத்தனை தடவைப்பா வரத்திக்கிட்டே இருப்பாங்க, உள்ள இருந்து வந்துகிட்டே இருக்கீங்க.
இது நல்லா இருக்கா தம்பி? நல்லா இருக்காது.
இதெல்லாம் எங்கேயுமே நடக்கல. இவ்வளவு பேர் விரட்டி அடிக்கிறாங்க, திரும்ப திரும்ப உள்ள இருந்து உற்பத்தி ஆகிற மாதிரி
தச்சம்பட்டி தச்சம்பட்டி அமைப்பாளர் பழனிசாமி மாடு கருப்பு இருப்பான்.
ஈசல் மாதிரி வர்றீங்க. குமு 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 குமு.
தச்சம்பட்டி அமைப்பாளர் பழனிசாமி மாடு கருப்பு கஜாப்பம். சிவப்பு பணியன் தம்பி வெளில போ தம்பி,
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டன் வெள்ள மாடு ரிட்டர்ன் ஆகுது பாரு.
சிவப்பு பணியன் வெளில மாடு ரிட்டர்ன்.
எப்பா இத விரட்டிட்டு போங்கப்பா. மூணாவது தடவை உள்ள வந்துருச்சுப்பா.
தம்பி சிவப்பு பனியன் வெளியில போ.
ஒரு கைத்த போட்டு கொண்டு போயா, குண்டா மாடு போக மாட்டேங்குது வெளியில.
தம்பி சிவப்பு பனியன் வெளியில போ.
ஏ பிச்சி, அந்த பையன்கிட்ட போய் பனியனை போடுங்க. சோப்பு டி ஷர்ட் அந்த பாரு நிக்கிறான் பாரு கட்டையில.
தம்பி நல்ல விதிமுறைகளோடு நம்மளுடைய ஜல்லிக்கட்டு இருக்கு. நீங்க தான் இப்ப குழப்படி பண்றீங்க. எல்லாம் உள்ள இறங்கி சரியா போயிட்டு இருக்கு. இன்னும் பா டயத்தை விடுங்கப்பா. எப்பா சண்டை, ஏய் நீங்க ஏன்பா சண்டை போட? தம்பி விடு விடு விடு. இப்ப வாலண்டியர்ஸ் பேசாம விட்டுரு, போய்க்குவாங்க. தம்பி சொன்னதை கேளுங்கப்பா. இதுக்கெல்லாம் டயம் இல்லப்பா, மாடு நிறைய இருக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.
மாடு வெற்றி பெற்றது. அந்த பையனை காவல்துறை ஒப்படைங்க. மந்தகரம் பண்றாங்க சார். விடுங்க விடு விட்டுங்க சார்.
ரெண்டாவது ரெண்டாவது வந்துட்டானா
சார் தயவுசெய்து இந்த பையனை விட்டுருங்க. வேறு கூட பனியன் மாட்டு வந்து பிடிக்கிறான்.
பனியன் அவரை அவர் மேல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுங்க சார்.
மாடு வெற்றி பெற்றது பிடிங்க சார். வேற பனியன் மாட்டுது ரொம்ப தவறான காரியம்
சார் அவனை வந்து ஜல்லிக்கட்டு முடிக்கிற வரைக்கும் ஸ்டேஷன்ல வைங்க சார், அப்புறம் விட்டுக்குவோம்.
இல்ல, விடக்கூடாது. என்ன பழக்கம்
ஏய் உடுப்பா, மாட்டை உடுப்பா, அப்புறம் என்னப்பா?
ஏ சரவணா, இறங்குடா புடுடா.
சார்? புடிங்க சார், புடிங்க சார், புடிங்க சார், புடிங்க சார். ஏய் காவல்துறை பிடிச்சி நிப்பாட்டுங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. ஏய் காவல்துறை பிடிச்சி யாராச்சும் பனியன் மாத்தி இப்ப உள்ள மாட்டை பிடிங்க பாத்துங்க.
நீங்க எதுவும் செய்யக்கூடாது. இவ்வளவு பேர் பார்வையாளரா இருந்து இவ்வளவு பேர் இருக்க கண்ணுல வரல விட்டு ஆடுறீங்களே, பையனை பனியனை மாத்தி
முரளிதரன் வழங்கும் ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு இந்த வீர தமிழச்சி
அண்ணன் முரளி அண்ணன் வழங்கும்.
நினைவாக பெரிய சைமாடு அழகர்.
மகளிர் ஜல்லிக்கட்டை ஊக்குவிப்பதற்காக ரொக்க பரிசு துறை வழங்கும் ரொக்க பரிசு
கோவிந்தர் கோட்டை நினைவாக பெரிய சைமாடு அழகர். இது மாதிரி இருந்தா நல்லா இருக்கு ஜல்லிக்கட்டு.
நம்முடைய
எவ்வாறு படப்படையா வர்றது, பத்து பேர் நூறு பேர் வர்றது, பெரிய கரிகால சோழ படையெடுத்து போற மாதிரி இல்ல கிளம்பி வந்துட்டாங்க.
மட்டும்தான் நடைபெறும்.
இப்ப
பரிசை வாங்கிட்டு செட்டா போயிருச்சு அந்த பிள்ளை, அவ்வளவு ஸ்பீடா.
கரும்பு சட்டை வெளியில போ, கரும்பு சட்டை வெளியில போ தம்பி.
தம்பி மாட்டு
கவுந்தம்படி கோவிந்தர் கோட்டை நினைவாக பெரிய சைமாடு அழகர் இருப்பான். மாடு சூப்பர் மாடு, அழகர் அழகு அருமையான கதை விட்டு வாழை பிடிக்காத தம்பி.
வாழை பிடிக்காத தம்பி, மாட்டுக்கார தம்பி வாழை பிடிக்காதப்பா, கூட்டிட்டு போப்பா.
பாம்பு ஆடு விராலிமலை ஆரம் காசி செட்டியர் சிறப்பந்த மாடு கருங்குளம் தீபன் மாடுப்பான்.
வாழை பிடிச்சி
கருங்குளம் தீபன் மாடு. பாம்பே ஆடு சர்பந்த மாடு கருங்குளம் தீபன் மாடுப்பான். கருங்குளம் தீபன் மாடு.
நிறைய கிடக்கு மாப்பிள்ள. சரி கிளம்புவோமா? ஆமாம், மணி ஆயிடுச்சு.
பின்னாடியே வர்றாங்க. அதுல ஒரு பனிதேன் கொடுத்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அந்த மாடை புடுறா, அவன் ரேட்டு கேட்டோம் கொடுக்கல, அதை புடி. இதெல்லாம் ஒரு பொழப்பையா? ஒரு ஏழை பால மாடு நல்ல மாடை வச்சு ஓட்டக்கூடாது. நான் கேட்கிறேன், உங்களால கொழுப்பு அவ்வளவு கொழுப்பு இருக்கு. கூட்டு வச்சு ரெண்டு பேர்த்து மேல எஃப்ஐஆர் போட்டு இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டேங்கிறீங்க.
உங்க டிஆர்பி ரேட்டை ஏத்துறதுக்கு ஜல்லிக்கட்டை பயன்படுத்துறீங்க.
தயவு செய்து தவறான வழியில பயன்படுத்துறீங்க. ஜல்லிக்கட்டுக்கு அழிவாயிரம். தயவு செய்து பண்ணாதீங்க.
பண்ணாதீங்க.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மொத்தம் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒருத்தர் மட்டும் முடி.
இப்ப ஒருத்தர் குடிப்பா.
அவர் யாருமே தொந்தரவு பண்ணாதீங்க, பிரெயின் வாஷ் பண்ணாதீங்க, விட்டுருங்க.
தம்பி நீ போய் நிக்காத, விட்டுரு, மேல இருந்து குதிக்காதே.
யாருமே பக்கத்துல போகாதீங்க, அவர் பாத்துக்காப்புல.
மாடு போகட்டும், திரும்ப போகாத, அவரா திரும்ப, அதுவா திரும்ப பின்னாடி.
விட்டுறா விட்டுறா, நல்ல காலை நல்ல வீரர், ஒரு மட்டும் விட்டுறாத. அது வாட்டில மூளையில திரும்பிக்கிட்டு நின்னுக்குச்சு. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
எப்பா எப்பா தம்பி, ஏய் ஏய் இங்க பாரு, மாட்டுக்கார எதுக்கு பண்ற?
வீரருக்கு பரிசு கொடுத்துருங்க. மணமேடுபடி சடை நினைவாக அம்பி கருப்பைய மாடுப்பான்.
உள்ள புடிச்சுக்கிட்டு இருக்க, வாழை புடிச்சு நோண்டிக்கிட்டு இருக்கிற.
ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இங்க ஒரு அண்டா கொடுங்க, அந்த மாட்டுக்கு ஒரு அண்டா.
சிவா நினைவாக திருவேங்கை வாசல் சுரேஷ் மாடு வேங்கைப்பான். சிவா நினைவாக திருவேங்கை வாசல் சுரேஷ் மாடு வேங்கை. ஒருத்தர் மட்டும் மதால் தொந்தரவு பண்ணாதீங்க. அவன் பார்த்தே இல்ல, வாய்க்குள்ள விட்டு ஆட்டுறேன் புல்லாங்குழல் பெரிய அப்படியே இளையராஜா மியூசிக் டைரக்டர். ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
இப்ப புடிக்கிறவங்க கீழே
விராலிமலை கோல் கோல் கீப்பர் சஞ்சய் சர்மா அந்த மாடு கல் குளத்துப்படி ராஜா மாடு செவல. கல் குளத்துப்படி ராஜா மாடு செவலப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
போயிட்டு உங்க டாடா ஏசி உள்ள எடுத்துட்டு வந்து ஏத்திக்கங்க.
அங்க போக்கி, அங்க வாங்கி, அங்க அங்க போ.
மணவை மாரி பாய்ஸ் ராஜாளி காரி கிருஷ்ண மாடு சமயன்பா.
கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாத. அழகு நல்லடா, சூப்பர் காலங்க. ஆத்தாரியது அழகுடா. விட்டா விட்டா நல்ல காலை நல்ல வீரர் கைத்தறி உற்சாகப்படுது. அருமையான வீரர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
மாட்டுக்கார பக்கம் மாட்டுக்கார
சூப்பர் வீரர் ஜென்டில் மேன் நீனு சூப்பர்.
மாடை திருப்பாத, அப்படியே கொண்டு போயிரு.
விராலிமலை மரம் சின்னதுரை பெட்டி கிடைக்கும் அந்த மாடு காட்டு குரூஸ் கொடி குரூஸ் நேசன் பிரதர்ஸ் மாடுப்பான். அழகுடா சூப்பரா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
ஏர்போர்ட் கொம்பன் குரூஸ் அந்த மாடு பேராம்பூர் சதீஷ் மாடு வெள்ளப்பா. பேரு ஸ்டேட்டஸ் பேராம்பூர் சதீஷ் மாடு வெள்ள மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டுக்கு
திருச்சி பிரதர்ஸ் நினைவாக மணி நினைவாக பி எல் எஸ் சரவணன் மாடு துருவன்பா. ஜெகன் பிரதர்ஸ் நினைவாக பி எல் எஸ் சரவணன் மாடு துருவன். புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாத. மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
கரூர் ஸ்ரீ கரையூரான் ஜல்லிக்கட்டு பேரவை அழகாபுரி மனோஜ் மாடு சின்ன கருப்பு. கரூர் மாவட்டம் ஸ்ரீ கரையூரான் ஜல்லிக்கட்டு பேரவை அழகாபுரி மனோஜ் மாடு சின்ன கருப்புப்பா. ஒருத்தர் மட்டும் பார்த்தா தொந்தரவு பண்ணாத. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வெளியே வந்துட்டு கொடு.
கலெக்ஷன் பாயிண்ட் வேற மரம் இருக்காங்க அந்த சைடு.
ராஜகுலத்துப்படி சின்ன ராஜா மாடு ராமு. ராஜகுலத்துப்படி சின்ன ராஜா மாடு ராமு.
அப்படியே போக சொல்லுங்க, அப்படியே போங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
கமிட்டி சார்பா ஒரு அண்டா.
குளவாய்ப்பட்டி வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் சார்பாக டெக்கரேட்டர் டைமண்ட் பா.
கேலரிக்கு வெளியில குளத்து பக்கம் உள்ளவங்க கொஞ்சம் சேஃப்டியா இருங்க.
Velmurugan transport decorator diamond.
அங்கிருந்து மாடு அத்துட்டு வருது. குளத்து பக்கம் மாடு பிடிக்கிறது,
Kulavaypatti Velmurugan trans decorator diamond.
குளத்து பக்கம் இருக்கிறவங்க எல்லா மாடும் உள்ள இறங்குதுப்பா, கொஞ்சம் பாத்துக்குங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
குளத்துல இறங்குற மாடு அது ஆழமா இருக்கு கொஞ்சம், அதனால கொஞ்சம் சேஃப்டியா பாத்துக்கங்க. அத பார்த்து நிதானமா எந்த பக்கம் ஒதுக்கணுமோ ஒதுக்கிக்கங்க. அதெல்லாம் பள்ளம் வெட்டி வச்சிருக்கு, நிறைய தண்ணி நிறைய இருக்கு.
திருச்சி துறையூர் சக்தி மாடுப்பா. திருச்சி துறையூர் சக்தி மாடு. ஐம்பது ஐம்பது மாடு வெற்றி பெற்றிருக்கு. டேய் அசிங்கமா நடந்துக்காத. டீ ஷர்ட் போற மாடு சீட்டு வாங்க பிரதர், டைம் ஆயிடுச்சு, சீட்டு வாங்க பிரதர். விராலிமலை நேதாஜி நகர் திமுக பன்னெண்டாவது செயலாளர் டி வி எஸ் கார்த்தி சிறப்பந்த மாடு. மதுரை மாவட்டம் கடம்பூர் ராசு மாடு பிரகாஷ் மாடு நாச்சி காலப்பா. ஒருத்தர் மட்டும் மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கமிட்டி
அப்புறம் பாஞ்சு நாள் ரிமாண்ட்,
எல்லக்காடு ரெங்கராஜுக்கு அந்த மாடு யாகபுரம் மொத்தக்கடை பழனி ஆண்டி மாடு எஸ் கே கருப்பு.
போர் டுவெண்ட்டி உள்ள போயிருவீங்க, ரிமாண்ட் ஆயிரும்.
யாகபுரம் மொத்தக்கடை பழனி ஆண்டி மாடு எஸ் கே கருப்புப்பா. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இல்ல யாரு இருக்காங்களோ வெட்டி விடுப்பா. ஏ டி ஷர்ட் மாத்தி போட்டு யாரு இருந்தாலும் வெட்டி விடுப்பா.
நீங்க டீச்சர் போய் மாத்தாதீங்க, மரியாதையா எங்களுக்கு.
ஏப்பா சார், ரெண்டு பேருக்கு மேல எஃப்ஐஆர் போட்டு விடுங்க சார், அப்பதான் சார்.